சார். சார் ஆக்சுவலா ஏதோ பொருள்லாம் வந்து
வந்து விழும். அப்படிதான் மந்திரம் சொன்னாக்கா வராது, பயப்படாதீங்க.
ஆனா வந்து நான் நீங்க இருக்கிறனால நான் தைரியமா இருக்கேன் ஆக்சுவலா. ஏன்னா ஜின்கள இவ்ளோ சீக்கிரத்துல இப்போ வந்து க
ஒன்றும் பண்ணாதது, நான் இருக்கிறது, பயப்படாதீங்க, ஒன்றாகாது. அப்படி தான் ஜின்னை பற்றி பேசும்போது அப்படி தான் நமக்கு அது வரும். அது ஒரு சைகைகள் காட்டும்.
எனக்கு
ஜின்கள் என்றது இறைவன் மனிதர்களுக்கு முன்னாடி படைக்கப்பட்டது, தேவைகளுக்காக தான் படைக்கப்பட்டது. ஆனால் அது கடவுளையே மீற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எதிரிகளை அழிக்கிறது எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது அனைத்துக்கும் ஜின் உடனடியாக தீர்வு கொடுக்கும்.
சார் ஜின்கள வந்து பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் வந்து கட்டுப்படுத்தலாம். சில பேர் வந்து கட்டுப்படுத்தலாம்னு சொல்றாங்க. உண்மையா ஜின்கள வந்து அப்படி கட்டுப்படுத்த முடியுங்களா?
நினைச்சவங்கெல்லாம் அதை செய்கிற மாதிரி இருந்தால் இன்னைக்கு உலக
கெட்ட ஜின்கள வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? நல்ல ஜின்கள வச்சு நம்ம என்ன பண்ணலாம் சார்?
இறந்தவன்கிட்டயே பேசலாம்.
ஆன்மாக்களுக்கும், ஜின்களுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன சார் சொல்லலாம்?
ஆன்மா தேவையானதை அடைய முடியாது, ஜின்னு என்ன தேவையோ அதை அடைய முடியும். எல்லாமே ஜின்னு அடக்கி ஆளும்.
ஜின்னோட பிரசன்ஸ் ஏதாச்சும் எங்களுக்கு வந்து கொண்டு வர முடியுங்களா?
கண்டிப்பாக அந்த மந்திரத்தை சொன்னோம்னா அது கண்டிப்பாக வரும். என்ன ஹைதைனா கல்கௌசர் சுபகணக்க ஜின்னின் வஸ்லாம் வா அலிமிக்க ரஹ்மானி ஜின்னின் அஸ்மத்துல் ரஹீன் சுபனல்லா ஜின்னின் வஸ்லாம் ஜின்னின் அஸ்மத்துல் வஸ்லாம். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
ஏதோ சவுண்ட் கேக்குதா?
ஜின்னோட ஆக்டிவ்ஸ் அப்படி தான் இருக்கும் சொல்லி
வந்து என்னாலயே ஃபீல் பண்ண முடியுது.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நான் இருக்க ஜின்
இப்போ இந்த இடத்துல அந்த மாரி பிரசன்ஸ் வரனால, நமக்கு எதுவும் ப்ராப்ளம் வராதுல்ல சார்?
கண்டிப்பாக வராது. நான் இருக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, இப்போ வராது.
ஓகே. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான இடத்துல வந்து வித்தியாசமான ஒருத்தரோட வந்து நம்ம இங்க இருக்கோம். ஸோ வந்து ஜின்கள பத்தி வந்து நமக்கு நெறைய தகவல்கள் தெரிஞ்சாலும், அத பத்தி இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கவும், அதன் மூலமா என்னலாம் நம்ம பண்ணலான்றத தெரிஞ்சுக்கவும், இன்னைக்கு வந்து நம்ம கூட jin parthiban அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து ஜின்கள பத்தி நெறைய இன்ஃபர்மேஷன் வந்து நாங்க கேட்டிருக்கோம். இருந்தாலும் அந்த ஜின்கள பத்தி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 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 குழப்பமான ஒரு விஷயம் தான் எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா ஜின்கள்னா என்ன? அத வச்சு என்ன பண்ணலாம் ஆக்சுவலா உங்களுக்கு? அத பத்தின விளக்கம்.
ஜின்கள் என்றது இறைவன் மனிதர்களுக்கு முன்னாடி படைக்கப்பட்டது, தேவைகளுக்காக தான் படைக்கப்பட்டது. ஆனால் அது கடவுளையே மீற ஆரம்பிச்சிடுச்சு. கடவுள் இறைவன் பேச்சு அது கட்டுப்படுறது கிடையாது.
ஓகே.
அது என்ன தேவையோ அது கேட்டானது அது கண்டிப்பாக அது செய்யும். இன்றைக்கி காலகட்டத்துக்கு மாந்திரிகவாதிகள் அதை செய்கிறோம்னா ஜின்னை வச்சு தான் எல்லாத்தையும் அடைக்க முடியும். இப்போ எதிரிகளை அழிக்கிறது எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது அனைத்துக்கும் ஜின்னு உடனடியாக தீர்வு கொடுக்கும்.
ஓகே.
புரியுதுங்களா?
Okay.
இப்போ கடவுள்ன்றது போகாத ஒன்றும் நம்ம கிட்ட யாரும் மக்கள் வரல.
ஓகே.
அங்கே போயிட்டு அலைஞ்சு கெட்டு நொந்து நொடுதான் அப்புறம் நம்ம கிட்ட வர்றது.
ஜின் நம்ம தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்யும்.
ஜின்கள பத்தி வந்து நெறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும், ஜின்கள வந்து நல்ல ஜின், கெட்ட ஜின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஸோ எதனால வந்து அது பிரிக்கப்பட்டது? கெட்ட ஜின்கள வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? நல்ல ஜின்கள வச்சு நம்ம என்ன பண்ணலாம் சார்?
சார், மனிதர்கள் எப்படியோ அதே மாதிரி தான் ஜின்களும்.
ஓகே.
கடவுளுக்கு கட்டுப்படுறது நல்ல ஜின்னுவாங்க, கடவுளுக்கே கட்டுப்படாதது கெட்ட ஜின்.
ஓகே.
இப்போ மனிதர்கள் நம்ப இல்லையா, கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களும் உண்டு, கடவுள் இருக்குதுன்னு சொல்கிறவங்களும் உண்டு.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி தான் ஜின்கள்லையும்.
ஸோ ஜின்கள வந்து பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் வந்து கட்டுப்படுத்தலாம். சில பேர் வந்து கட்டுப்படுத்தலன்னு சொல்றாங்க. உண்மையா ஜின்கள வந்து அப்படி கட்டுப்படுத்த முடியுங்களா?
சார், அதை எதுவுமே செய்ய முடியாது.
ஓகே.
அதுக்கான முறைகள், அதுக்கான வழிமுறைகள், அது கட்டுப்பாட்டில் நம்ம அதை நம்ம கட்டுப்பாட்டில் வைக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை நம்ம செய்ய முடியும்.
Okay. ஓகே.
ஆனால் நினச்சவங்கெல்லாம் அதை செய்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி உலகமே வேறு மாதிரி பாதைக்கு போயிடும்.
ஓகே.
அதை நம்ம கட்டுப்படுத்துகிற கண்டிஷன் வரணும், அந்த கற்றுக்கணும், அவங்க கண்டிப்பாக கையாளலாம்.
Okay sir. சரிங்க சார். இப்போ வந்து ஜின்கள வச்சு வந்து நீங்க வந்து எக்ஸ்ட்ரீமா என்ன விஷயங்கள வந்து நீங்க செஞ்சிருக்கீங்க? அத வந்து கட்டுக்குள்ள வச்சா, இப்போ உங்கள மாரி ஆட்கள் வந்து எப்படி அத கட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க ஆக்சுவலா?
சார், கட்டுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கிறோம்னா அதுக்கு தான் நாங்கள் படிக்கிறது.
ஓகே.
அது எங்கள் கட்டுக்குள்ளே இருந்தால் தான் நாங்கள் எதுவும் செய்ய முடியும். இப்போ நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்கன்னா அந்த டிரைவ் வந்து நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் தான் நம்ம கொண்டு வண்டி ஓட்ட முடியும்.
ஆமா.
அந்த மாதிரி தான் இதை நம்ம இதுதான் செய்கிறோம் அதுதான் செய்கிறோம்னு இல்லை.
ஓகே.
மனிதன் இறந்தவனை உயிர் பிரிக்க தான் முடியாது. இறந்தவன்கிட்டயே பேசலாம்.
ஓகே.
மற்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் செய்யக்கூடியது ஜின்.
இப்ப இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, குட்டி சாத்தான், ஜின்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மாக்கள் இறந்தவங்க வந்து அவங்களோட ஆசை தீராம வந்து ஆன்மாவா சுத்துறாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். இப்ப வந்து ஜின்கள வச்சு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து சில விஷயங்கள்லாம் நம்மளால செய்ய முடியும்னு சொல்றாங்க. இப்போ ஆன்மாக்களுக்கும், ஜின்களுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன சார் சொல்லலாம்?
சார், ஆன்மாக்களுக்கும் ஜின்களுக்கும் உள்ள வித்தியாசம், ஆன்மா தேவையானதை அடைய முடியாது, ஜின்னு என்ன தேவையோ அதை அடைய முடியும்.
ஓகே. Okay.
எல்லாமே ஜின்னு அடக்கி ஆளும், ஆன்மாவால் அது முடியாது.
Okay. ஓகே.
ஆசைகள் நிறைவேறாத அடையிறது தான் ஆன்மாக்கள்.
ஓகே.
ஆனால் ஜின்னு அது எல்லாமே கண்ட்ரோலுக்கு வச்சிருக்கிறது தான் ஜின்னு.
Okay sir. இப்போ வந்து நீங்க ஜின்கள யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, குறைகள வந்து தீர்க்கிறீங்க. அதுக்கு மூலியமா வந்து பிரச்சனைகள வந்து தீர்க்கிறீங்கன்னு சொல்றீங்க. இப்போ ஜின்னால ஒருத்தருக்கு ப்ராப்ளம் வருது அப்படின்னா, அவங்களுக்கு எந்த மாரியான பிரச்சனை வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு தேவைன்னு நம்ம செய்கிறோமோ அத்தனையும் கொடுக்கலாம்.
ஓகே. அதாவது எக்ஸாம்பிள் ஏதாச்சும் சொல்ல முடியுங்களா சார்?
இப்போது உங்களை ஒருத்தன் அழிக்கிறான், நம்ம அவனை வாழ விடக்கூடாதுன்னா அதை அழிக்கிறதும் செய்யலாம். காக்க போகிறத்தவங்க நம்மளை விரும்ப நம்ப வச்சு நம்மளை எல்லாம் சொத்தை வாங்கிக்கணும் எல்லாம் வாங்கிக்கணும், கடைசியில் இன்னைக்கு கை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கட்டிக்க போவான். அதே மாதிரி ஒரு பெண் தொடர்பில் இருந்துட்டு வேற ஒருத்தவங்க கூட போவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வாழ்க்கையை முறிகிற மாதிரியும் பண்ணலாம். நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம்.
சார் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜின் சம்மந்தப்பட்ட வந்து நெறைய பேர் வந்திருப்பாங்க. நீங்க ஃபேஸ் பண்ணதிலேயே வந்து இந்த விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த விஷயம் தான் வந்து நான் பண்றதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அனுபவம் இருக்குங்களா?
சார், ஜின்னு வச்சுக்கிட்டு நம்ம கஷ்டம்னு சொல்லவே கூடாது.
ஓகே.
அது கடவுளையே மீறுற சக்தின்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
அதனால் முடியாதது எதுவுமே கிடையாது.
ஓகே.
எதுவுமே இதில் கஷ்டம் கிடையாது. நம்ம செய்ய முடியாதது ஒன்று செய்தோம்னா தான் அது கஷ்டம்னு சொல்லலாம்.
Okay.
ஒரு ஆளை உருவாக்கவும் செய்யும், ஆளை அழிக்கவும் செய்யும்.
ஓகே.
பிரிக்கவும் செய்யும், சேர்க்கவும் செய்யும். எதுவுமே நமக்கு கஷ்டம் கிடையாது ஜின்னால்.
Okay sir. இப்போ பொதுமக்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து எப்பவுமே ஒரு குழப்பமா இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நமக்கு உடம்பு சரியில்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போனா 1 ஆர் 2 டேஸ்ல சரியாயிடும். ஆனா அந்த mandhirigam இப்படி போனா கூட, அது வந்து கொஞ்சம் காலம் எடுக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப காலம் ஆகுது. உண்மையா அந்த அந்த கால அவகாசம் வந்து எடுத்துக்குமா? இல்ல வந்து ஒரு ஜின்ன யூஸ் பண்ணி ஒரு பிரச்சனைய நம்ம சால்வ் பண்ணும்போது எத்தன நாள்ல நமக்கு தீர்வுங்கிறது கிடைக்கும் சார்?
ஜின்னை யூஸ் பண்ணி செய்கிறது எதுவுமே கால அவகாசங்கள் எப்பவுமே எடுக்காது.
Okay. ஓகே.
எவ்வளோ உடல்நிலை என்ன செய்வனையால் ஏற்பட்ட நோயாக இருந்தால் நான் சொல்கிறது புரியுதுங்களா?
Okay.
அது உடல் ரீதியாக வர்றது வேற, செய்வினையால் செய்யறது மனசளவில் பாதிச்சு போகிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து 2 அல்லது 3 நாள்லேயே தீர்வு கொடுத்துரும் ஜின்னு.
Okay. ஓகே.
உடனடி தான் ஜின் கிட்ட எதுவுமே.
Okay sir. இப்ப ஜின்களுக்கு வந்து நம்ம கிட்ட வச்சிருந்தா, அதுக்கு எப்பவுமே வேலைகள் குடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம். அது வந்து நம்ம வந்து ஒரு வேள அதுக்கு வேலை குடுக்கலனா, அது நம் பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். உண்மையா அப்படிதான் பண்ணுங்களா?
அப்படி கிடையாதுங்க.
ஓ.
அதுக்கு வேலைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு இல்லை, அதுக்கு வேலை ஏகப்பட்ட வேலை அதுக்கு ஆல்ரெடி இருக்குது.
ஓகே.
ஆனால் நம்ம அதை ஒழுங்கான முறையில் பயன்படுத்தலைன்னா தான் அது நம்மளை திருப்பி அடிக்கும்.
ஓகே.
இப்போது நீங்கள் கடவுள் பேரை சொல்லிட்டு ஒரு சிலர் தவறு பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுறாங்க. நிறைய பேப்பரில் நியூஸில் நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம், போயிருக்கலாம்.
ஓகே.
ஆன்மீகம் என்ற பேரில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் தவறி நவறி போகிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் ஜின்னை வச்சிருக்கிற நாங்கள் ஒரு பிழை சின்னதாக தவறு செய்தாலோ எங்களை மற்றவங்க தண்டிக்க தேவையில்லை, ஜின்னே எங்களை தாக்கிடும்.
ஜின்னு. Okay sir. இப்போ வந்து உங்களுக்கு நெறைய அனுபவம் இருக்கு இதுல. நீங்க வந்து பல வருஷங்களா வந்து இந்த விஷயத்துக்காக உங்கள நீங்க தயார்படுத்தி, இதுக்காக உங்கள வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நார்மலா ஒரு பெர்சன் வந்து இப்ப நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜின்கள பத்தின தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துல வந்து அத நெருங்குறதுக்கு சில பேர் ட்ரை பண்றாங்க. அது எந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தெரிஞ்சு தெரியாமல் கூட அந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது.
ஓகே.
அது எப்படின்னா நம்ம ரயிலுக்கு முன்னாடி ஓடுற மாதிரி தான் அது.
ஓகே.
தெரியாத ஒரு பயிற்சி இல்லாமல் செய்யறது ஜின் கிட்ட மட்டும் அது கூடாத விஷயம். ஏன்னா பயிற்சி உள்ள எங்களையே இப்போ என் சட்டையை பார்த்தீங்கன்னா வெள்ளையும் ஜல்லியுமா இருப்பேன், எல்லாமே பார்க்க தான் அப்படி இருப்பேன்.
ஓகே.
இப்போ சட்டையை கட்டினா எனக்கு படாத இடத்துல அடிப்படாத இடம் இருக்கவே இருக்காது.
ஓகே.
அது கற்றுக்கிட்டவங்களே அது என்ன சொல்கிறதுன்னா அது கொஞ்சம் டேஞ்சரான விஷயம்தான்.
இப்போ வந்து மக்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து சில நல்ல விஷயத்துக்காக உங்ககிட்ட வரவங்களும் இருக்காங்க. எங்களுக்கு வந்து யாரோ சைவனம் வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதுலருந்து நாங்க மீண்டு வர முடியல. எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வருவாங்க. நீங்க அத சரி பண்ணி குடுப்பீங்க. சரிங்களா? இப்போ வந்து ஜின்கள வச்சு எக்ஸ்ட்ரீமா பண்ண முடியும் ஒரு விஷயம். சரிங்களா? இந்த விஷயத்துக்காக கூட நீங்க வரலாம் அப்படின்னா, நீங்க எந்த விஷயம் சொல்லுவீங்க?
சார் அனைத்துக்குமே வரலாம், நல்லதுக்கும் வரலாம்.
Okay. Okay.
உங்களை ஒருத்தவன் செய்வனையால் உங்கள் சொத்துக்காகவோ இல்லை தொழிலுக்காகவோ வேறு எதுக்காகவோ உங்களை பாதிப்பு ஏற்படுத்துகிறவனை அழிக்கவும் நம்ம செய்யலாம்.
Okay.
ஜின்னுக்கு அதுக்கும் வரலாம்.
Okay sir. சார் ஜின்கள வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து கண்களால பார்க்க முடியாதுன்னு அப்படி சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு வந்து பெருசா காட்சி அளிக்காது. ஆனா ஜின்கள் நம்ம வந்து அத பார்க்கணும்னு அதுக்கு அது முடிவு பண்ணுச்சுன்னா, நமக்கு வந்து தோற்றம் அளிக்கும்னு சொல்றாங்க. அது உண்மையாங்களா?
கண்டிப்பாக எந்த ஒரு பொருளுமே அவங்க விரும்பினாக்கா நம்ம இப்போ நம்மளே ஒருத்தவங்களை பார்க்கணும்னு விரும்பப்பட்டால் நம்ம போய் பார்ப்போம் இல்லையா?
ம்.
பார்க்க விருப்பப்படல நம்மளே என்ன பண்ணுவோம்?
ஆமா.
வீட்டில் இருந்தால் கூட இல்லைன்னு சொல்லுவோம், வெளியே போகிறோம்னு சொல்லுவோம்.
ஆமா.
அந்த மாதிரி தான் அது.
ஓகே. ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு நண்பர் வந்து இருக்காரு. ஒரு பாழடைஞ்ச பில்டிங்ல போனப்போ, அவருக்கு ஒரு 10 அடி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு யாரோ நிக்கிற மாரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா வந்து கிட்ட போகும்போது, அவர் ஹைட்டுக்கு இருந்த உருவம் திடீர்னு ஒரு 9 அடி, 10 அடி உயரத்துக்கு வந்து எழுந்து நின்ன மாரி அவர் பார்த்துருக்காரு. அது ஆக்சுவலா வந்து அவரு சொல்றது எனக்கு அது ஒரு ஆன்மாவோ அந்த ஒரு ஃபீல் இல்ல. வேற ஏதோ வந்து நான் பார்த்தேன் அப்படின்ற மாரி சொல்றாரு. அது ஜின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், ஜின்னு மட்டும்தான். நீங்கள் இங்கே மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் பூரா, China, Japan, உலகம் பூரா இருக்கு, அமெரிக்கா, எல்லா உலகம் பூரா இருக்கிறது ஜின்னு.
Okay. Okay.
அதை பார்க்காத நாட்டில் யாருமே கிடையாது.
Okay.
எல்லா இடத்துலையுமே அது தாக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தெரியும். அதை பார்த்தவங்க அனுபவிச்சவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க.
Okay. Okay sir. இப்போ வந்து இந்த இடத்துல ஜின்னோட பிரசன்ஸ் ஏதாச்சும் எங்களுக்கு வந்து கொண்டு வர முடியுங்களா?
கண்டிப்பாக அந்த மந்திரத்தை சொன்னோம்னா அது கண்டிப்பாக வரும்.
ஓ.
இன்னா ஹைதைனா கல்கௌசர் சுபகணக்க ஜின்னின் வஸ்லாம் வா அலிமிக்க ரஹ்மானி ஜின்னின் அஸ்மத்துல் ரஹீன் சுபனல்லா ஜின்னின் வஸ்லாம் ஜின்னின் அஸ்மத்துல் வஸ்லாம் வரும். இந்த மாதிரி அதுக்கு உண்மையாலுமே காட்டும் ஒரு சத்தம் காட்டும். அல்ல
ஆனா ஆக்சுவலா இவ்வளோ நேரம் ரொம்ப நார்மலா இருந்துச்சு. திடீர்னு ஏதோ இப்போ இந்த இடத்துல அந்த மாரி பிரசன்ஸ் வரனால நமக்கு எதுவும் ப்ராப்ளம் வராதுல்ல சார்?
கண்டிப்பாக வராது. நான் இருக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது,
ஓகே. ப்ராப்ளம்.
வராது. பயப்படாதீங்க, உங்களை எதுவும் பண்ணாது.
ஏன்னா, நம்ம நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மாக்கள வந்து நம்ம ஈஸியா கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து நீங்க இருக்கிறனால நான் தைரியமா இருக்கேன் ஆக்சுவலா. ஏன்னா ஜின்கள அவ்வளோ சீக்கிரத்தில.
ஒன்றும் பண்ணாது, அது நான் இருக்கிற வரைக்கும் பயப்படாது.
Okay sir. Sir ஆக்சுவலா ஏதோ பொருள்லாம் வந்து உழுவுற மாரி.
வந்து விழும் அப்படிதான் மந்திரம் சொன்னாக்கா. பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, தைரியமா.
எனக்கு ஒரு மாரி நர்வஸ் ஆகுது சார். ஆக்சுவலா வந்து ஏன்னா இந்த விஷயம்லாம் வந்து எனக்கு ரொம்ப புதுசுன்னு வேணா சொல்லலாம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஜின்கள்ன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அதுல வந்து அறியாதவங்களும், தெரியாதவங்களும் போயிட்டு அதோட மோதுறது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதுவரைக்கும்.
கண்டிப்பாக
சரிங்க சார். சார் இப்போ நீங்க வந்து ஃபேஸ் பண்ணதுல, உங்ககிட்ட வந்து அதிகபட்ச பிரச்சனையா வந்து யாராச்சும் வந்திருக்காங்களா சார் ஆக்சுவலா? ரொம்ப
வர்றவங்க எல்லாமே இப்போ காலகட்டத்துக்கு எல்லாமே அதிகப்படியான பிரச்சனைகள் தான்.
ஓகே.
வர்றவங்களுக்கு அது அது அவங்களுக்கு தேவைகள் வந்து அதிகப்படியான பிரச்சனை தான் அது.
ஓகே.
எல்லா இடத்துலையும் போய் முடியாததான் என்கிட்ட வருவாங்க லாஸ்ட்டாக.
ஓகே.
அந்த மாதிரி வரும்போது அது எல்லாமே பெரிய பிரச்சனைகள் தான்.
ஓகே.
அதை நம்ம தான் தீர்த்து கொடுக்கணும்.
ஜின்கள் வந்து பார்த்தீங்கன்னா, மனிதர்கள வந்து ஆட்கொள்ளுமா? அவங்க உடம்ப வந்து அவங்கள வந்து ஆட்கொள்ளுமான்னு நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். அப்படி வந்து ஒரு ஜின் ஒரு மனுஷன வந்து புடிச்சதுன்னா, அவங்க எந்த மாரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், நெல்ல ஜின்னு கெட்ட ஜின்னு ரெண்டு விதம் இருக்குது.
ஓகே.
ஒரு நெல்லதை விட்டோம்னா அது அவங்கள வாழ்க்கையில் பெருசாக கொண்டுட்டு போகும்.
Okay.
சிறப்பாக பேர் புகழ் பட்டம் அரசியல் எது இருந்தாலும் அவங்க ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க. பிஸ்னஸ் ஆகட்டும், படிப்பாகட்டும், ஒரு வாழ்க்கையில் எது குடும்பம் எல்லாத்துலேயுமே சிறப்பாக வருவாங்க.
Okay. Okay.
இதே ஒரு கெட்டதை ஒருத்தவங்க மேலே நம்ம விட்டோம்னா என்னவா எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் அவங்கள கொண்டாந்து அடிமட்டத்துக்கு கொண்டாந்து அழிச்சிரும்.
Okay sir. இப்போ வந்து க
பயப்படாதீங்க, ஒன்றாகாது. அப்படி தான் ஜின்னை பற்றி பேசும்போது அப்படி தான் நமக்கு அது வரும். அது ஒரு சைகைகள் காட்டும்,
எனக்கு இந்த நெருப்பு, இந்த இடமே வந்து ஒரு மாரி வியர்டான ஒரு ஃபீல் தான் குடுக்குது சார் ஆக்சுவலா.
அப்படி தான் கொடுக்கும்.
சார் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ஜின்கள் வந்து
பயப்படாதீங்க, ஒன்றாகாது. நான் இருக்க பேச.
சார் நம்ம வேணா அந்த நெருப்பு அணைச்சிட்டு லைட்ஸ் ஆன் பண்ணிருக்கலாமா சார்? எனக்கு ஒரு மாரி லைட்ஸ் ஆன் பண்ணி சார் ஜின்கள பத்தியும் சரி, அத சம்மந்தப்பட்ட ஆக்சுவலா வந்து இந்த இடத்துல ஒரு மாரி வியர்டா மாறிக்கிட்டே இருக்கு.
சரிங்க,
நீங்க ஏதாவது சவுண்ட் கேக்குதா?
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஜின்னோட ஆக்டிவ்ஸ் அப்படி தான் இருக்கும். சொல்லுங்கள்.
சார் ஜின்கள பத்தியும் சரி, அத பத்தின நெறைய விஷயங்கள பத்தி எனக்கு வந்து நெறையவே கிளாரிஃபை பண்ணீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடம் எனக்கு வந்து ஒரு புது அனுபவம் தான். ஏன்னா வந்து இந்த காட்டுக்குள்ள இந்த இடத்துல வந்து உங்க கூட இன்டராக்ட் பண்ணது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வியர்டா மாறுறது வந்து என்னாலயே ஃபீல் பண்ண முடியுது. ஸோ
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நான் இருக்க ஜின்னோட அப்படி ஒன்றும் பயப்படாதீங்க.
ஓகே. So okay sir. இப்போ வந்து நான் நெறைய விஷயங்கள வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இதே மாரி இப்போ உங்ககிட்ட வந்து இந்த ஜின் சம்மந்தமாவும் சரி, ஏதாச்சும் பிரச்சனையா உங்ககிட்ட வந்தா வந்து எந்த பிரச்சனைக்கெல்லாம் உங்ககிட்ட வரலாம்? நீங்க வந்து எதுக்கெல்லாம் வந்து உங்களால தீர்வு வந்து எதுக்கு குடுக்க முடியும்? அப்படின்னு சொல்லுங்க.
மனிதர்களுக்கு உண்டான பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, ஆண் பெண் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஆண் பெண் வசியம், இதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே.
வந்தாலும் உடனே அதுக்கு தீர்வு இதில் உடனடியாக கொடுக்கலாம் ஜின்னில்.
Okay sir. ஏன்னா இதுல இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு இதுல ஆகுற அந்த கால அவகாசம் தான். 6 மாசம், 7 மாசம் இந்த மாரி வந்து போம்போது, அதுல வந்து நெறைய பேர் ஒரு அதிருப்தி ஏற்படுது. ஸோ உங்ககிட்ட வந்தா உடனடியா ஒரு தீர்வு கிடைக்கும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ வந்து நெறைய விஷயங்கள வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இந்த தருணம் வந்து என்னால மறக்கவே ஸோ ஆக்சுவலா வந்து ரொம்ப வியர்டா மாறிட்டு இருக்கு. It's ஓகே.
மாறிக்கலாம், சரி பண்ண.
ஸோ உங்க நேரத்த ஒதுக்கி வந்து நெறைய விஷயங்களோட எங்களோட வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.